அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த சில நாட்களாகவே திருச்செந்தூர் கடற்கரையில் நிறைய சிலைகள் கரை ஒதுங்கியிருக்கு அப்படிங்கிறக்கூடிய ஒரு தகவல் இப்போ ரொம்பவே பரபரப்பாக பார்க்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக அங்கே இருக்கக்கூடிய அந்த கடல் அரிப்பு காரணமாக நிறைய சிலைகள் இப்போது வெளியில் வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. கடல் அரிப்பு காரணமாக வரலாற்று பொக்கிஷங்கள் திருச்செந்தூருடைய கடற்கரையில் இப்போ கிடைத்துட்ருக்குன்னு பார்த்துட்ருக்கோம். இந்த நிலையில் இந்த கடற்கரையை சுற்றி இருக்கக்கூடிய அதிகமான கற்சிலைகள், சிமெண்ட் சிலைகள், மரத்தால் செய்யப்பட்ட சிலைகள் எல்லாமே தென்பட்டுட்டு வருது. ஒவ்வொரு சிலையுமே கடற்கரையில் திடீரென எழுந்து நிற்கிறது போல பார்க்குறதெல்லாம் பக்தர்கள் ரொம்பவே பரவசத்தை ஏற்படுத்தி அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஒரு மாத காலத்துக்குள்ள சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட இது போல சிலைகள், கல்வெட்டு இவையெல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கறது தான் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு தகவலாகவும் பார்க்கப்பட்டு வருது. அப்படி இந்த திருச்செந்தூர் கடற்கரையில் தற்போது என்ன மாதிரியான சிலை வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருச்செந்தூர் கடற்கரையில் தற்போது என்ன சிலை வெளியில் தென்பட்டிருக்கு, இதனால் என்ன ஏதாவது அறிகுறி இருக்குமோ, இதனால் பக்தர்களுக்கெல்லாம் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னுலாம் இப்போ பேசி வராங்க. அந்த வகையில் என்ன மாதிரியான தகவல்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும், நீங்கள் அவருடைய பக்தர் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அதையெல்லாம் நான் கடந்து வந்துட்டுருக்கேன். ஆனால் இதற்கு மேலும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதற்கு ஒரு சரியான வழிமுறையை சொல்லக்கூடிய இடம் தாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருச்செந்தூர் கடற்கரை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதாவது இந்த திருச்செந்தூரில் இப்போது பக்தர்கள் நிறைய பேர் அமர்ந்திருக்கும் போதே திடீரென ஒரு சூலாயுதம் ஒன்று பொறிக்கப்பட்ட ஒரு சிலை ஒன்று வெளியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் புல்லரித்து போய் என்ன நடக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருக்காங்க. அந்த வகையில் சமீப காலமாகவே கடல் அலையின் சீற்றம் காணப்பட்டு வந்த நிலையில் இந்த சீற்றம் காரணமாக கடற்கரையில் சுமார் இருபது அடி நீளத்திற்கு எட்டு அடி ஆழத்திற்கு அரிப்பு ஏற்பட்டிருந்ததால் இது சம்பந்தமான ஆய்வுகளும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இங்கு இருபதற்கும் மேற்பட்ட சிலைகளும் கல்வெட்டுகளும் தற்போது வெளியில் கிடைத்துட்டு இருக்கு. இது பழங்கால பொக்கிஷங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொக்கிஷங்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளும் நடந்து வருகிறதாகவும் சொல்கிறாங்க. மேலும் இந்த கா அந்த கால கல்வெட்டுகளும் இருநூறு வருட பழமையான சிலைகளும் கூட கிடைத்துட்டு வந்திருக்கு. அந்த வகையில் பழமை வாய்ந்த ஒரு முனிவருடைய சிலை ஒன்றும் யாழியனுடைய கற்சிலைகளும் வித்தியாசமான தோற்றத்தில் மண்ணுக்கடியில் இருந்து பொக்கிஷங்கள் தென்படுவது இன்னைக்கு இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க, இது போல் இந்த சிலைகளை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்ட திருச்செந்தூர் கடற்கரையில் பழனி ஆண்டவர் சிலையை கண்டதுமே பக்தர்கள் பூரித்து போயிருந்தாங்க. அதாவது பழனிமலை ஆண்டவரை போலவே தோற்றம் கொண்ட ஒரு முருகப்பெருமானுடைய சிலை ஆண்டி கோலத்தில் அந்த கடற்கரையில் நின்றவாறு இருந்த வீடியோ இப்போது போன வாரத்தில் ரொம்ப வைரலாக போச்சுங்க. அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானை காண்பதற்காக பழனி ஆண்டவரே இங்கு வந்துவிட்டார் ஆண்டி கோலத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்புகள்லாம் ரொம்பவே ஒரு பரபரப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மரத்தினால செய்யப்பட்ட அந்த பழனி ஆண்டவர் சிலையினுடைய கைப்பகுதி சேதம் அடைந்திருந்தது. இருந்தாலும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் திருச்செந்தூர்ல பழனி ஆண்டவர் சிலையா அப்படின்னு ஆச்சரியத்தோடு வந்து பார்த்து போனாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த சிலைக்கு பக்கத்தில் நின்று நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டதையெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதே போல் கடற்கரை மணலில் பார்த்தீங்கன்னா மண்ணு மண்ணுக்குள்ளே இருந்து திடீரென ஒரு சூலாயுதம் ஒன்று வெளியில் வந்திருக்கு அப்படின்னும், அதாவது கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடற்கரையில் பக்தர்கள் அமர்ந்திருக்காங்க. அப்போது கடற்கரை மணலில் கல் ஒன்று தென்பட்டிருக்கு. அங்கிருந்து பக்தர்கள் அது என்னன்னு தோண்டி பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த கல் நீளமான மண்ணுக்குள்ளே சென்று கொண்டே இருந்திருக்கு. அப்போது பக்தர்கள் ஆர்வம் அதிகமாகி அது என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த கல் இருந்த இடத்தை தோண்ட ஆரம்பித்திருக்காங்க. அப்போதுதான் அந்த கல்லில் சூலாயுதம் செதுக்கப்பட்டிருந்ததை கண்டு பக்தர்கள் சிலிர்த்து போயிருந்தாங்க. உடனே அதை தொட்டு வணங்கி மகிழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே கடற்கரையில் இந்த கல்வெட்டுகள் கிடைத்து வந்த நிலையில இதுவும் ஒரு கல்வெட்டாக இருக்கலாம் அப்படின்னு பக்தர்கள் நினைத்திருக்காங்க. திடீரென மண்ணை தோண்டியதுமே சூலாயுதம் வெளிவந்ததால அங்கு வந்த முருக பக்தர்கள் அனைவருமே இது பார்வதி சூலாயுத ரூபத்தில் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்திருக்காங்க என்று பக்தர்கள் மெய்மறந்து வணங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். சூலாயுதம் தான் இணையதளத்தில் தற்போது வைரலாக போயிட்டு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகனை காண்பதற்காக பழனி ஆண்டவரே அங்கு வந்தாரு அப்படின்னு சொன்னது போய் இப்போ பார்வதி தேவி முருகப்பெருமானை காண்பதற்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்ட இந்த சில நாட்களுக்குள்ளதான் இப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது திருச்செந்தூர் கடற்கரை அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில் நீங்களும் சமீபத்தில் அங்கு சென்று வழிபட்டுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவிலுக்கு நம்ம ஏன் போகணும், போனால் என்ன மாதிரியாக வழிபாடு செய்யலாம், அதே போல் எந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு சில தகவல்கள் தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க.
குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இது புனித நீராட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராமேஸ்வரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மொத்தமான அறுபத்தி நான்கு தீர்த்தங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இவற்றில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் மட்டுமே நமக்கு தெரியும். அவற்றில் நீராடுவதால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும். குறிப்பாக பித்ருதோஷம் நீங்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போல் நாம் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலை ஒட்டி இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் இருக்கிறதா தல புராணங்கள் வழியாகவே சொல்லப்படுது. மந்திரங்களில் மந்திரங்களில் தலைமை வாய்ந்ததாகவும் பழமை ம மந்திர ப பழமை மந்திரியாகவும் சொல்லப்படுவது காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு எழுத்துக்களும் இங்கு தீர்த்தமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி இங்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து இந்த கடற்கரையில் வந்து குளிச்சுட்டு அதன் பிறகு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்மளால் சமாளிக்கக்கூடிய தைரியம் வந்துடும் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, சமீபத்தில் இப்போ இந்த திருச்செந்தூரில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய செலவில் கோவிலை வந்து அந்த கோபுரத்தை புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இப்போது இங்கே ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதனால் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னும், அதில் ஒரு பகுதியாக கோவிலினுடைய ராஜகோபுரத்தில் விரைவில் புதிய வேல் அமைக்கப்பட இருக்கிறது என்றும், திருச்செந்தூர் கோவிலில் ஜூலை மாதம் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில ராஜகோபுரத்தில் காட்சி தரக்கூடிய நாற்பது அடி உயரம் கொண்ட முருகனின் வேல் புதிதாக மாற்றப்படுகிறது. இதற்காக நவீன முறையில் வடிவமைக்கப்பட்ட வேல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ராஜகோபுரத்தில் பணிகள் நிறைவடைந்தவுடன் மின் விளக்குகளால் ஒளிரக்கூடிய இந்த பிரம்மாண்ட வேல் பொருத்தப்பட இருக்க இருக்கிறது என்ற புதிய ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக இந்த கோவில் கோபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இப்படி ஒரு மிக பெரும் வேலை பதிக்க இருக்கக்கூடிய நிகழ்வும் நமக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பிப்ரவரி பத்தாம் தேதி ஸ்ரீ சண்முகர் ஆண்டு விழாவும் பதினோராம் தேதி தைப்பூச விழாவும் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கு. இந்த நிலையில பத்தாம் தேதி அன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட இருக்கு. தொடர்ந்து ஐந்து மணிக்கு அலைவா அலைவாயுகந்த பெருமாள் திருவீதி விழா திருவீதி உலா வந்து கோவில் சேருதல் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கு. தைப்பூச திருநாளான பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட இருக்கிறது. அதே போல அன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு அலைவாயுகந்த கந்த பெருமான் திருவீதி உலாவும் வரக்கூடிய நிகழ்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் திருச்செந்தூர் கடற்கரை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய சிலைகளை பற்றியும் மேலும் அரிய நிறைய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.